அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதரர்களே, இந்த வக்ஃபு வாரிய திருத்த சட்டம் என்பது ஆளக்கூடிய மத்திய அரசாங்கம் இஸ்லாமியர்களுடைய சொத்துக்களை அபகரிக்கக்கூடிய நோக்கத்தோடு பல்வேறு திருத்தங்களை இந்த சட்டத்தில் கொண்டு வந்திருக்கிறது. அதற்கு முன்பாக இந்த வக்ஃபு வாரியத்தை பற்றிய சில தகவல்களை நாம் தெரிந்து கொள்வது அவசியமானது. இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு வக்ஃபு வாரியத்தின் மூலம் 9.4 லட்சம் ஏக்கர் நிலம் சொந்தமாக வக்ஃபு வாரியத்தில் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பல்லாயிரக்கணக்கான அசையா சொத்துக்கள் இந்த வக்ஃபு வாரியத்தில் இருக்கிறது. இந்த வக்ஃபு வாரியத்திற்கு இந்த சொத்துக்கள் எப்படி வந்தது என்று சொன்னால், நாட்டை ஆண்ட இஸ்லாமிய மன்னர்கள், இஸ்லாமிய செல்வந்தர்கள், ஜமீன்கள், இஸ்லாமிய சராசரி சாதாரண வாழ்க்கை வாழக்கூடிய மக்கள் இந்த இஸ்லாமியர்களுடைய மேம்பாட்டிற்காக, இஸ்லாமியர்களுடைய வாழ்க்கை தரம் உயர்வதற்காகவும் அவர்கள் மார்க்கம் சார்ந்த பல்வேறு பணிகளை செய்வதற்காகவும் தங்களுடைய சொத்துக்களை பள்ளிவாசல்களுக்கு தானமாக எழுதி கொடுத்தார்கள். இது முழுக்க முழுக்க இப்படி தங்களுடைய சொத்துக்களை இறைவன் வழியில் செலவு செய்தால் மறுமையில் இறைவன் அவர்களுக்கு மகத்துவமான கூலியை கொடுப்பான் என்கின்ற அந்த உயர்ந்த நோக்கத்தோடு இந்த சொத்துக்கள் பள்ளிவாசல்களுக்கு எழுதி கொடுக்கப்பட்டது. இப்படி நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பள்ளிவாசல்களுக்கு பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களும் அசையா சொத்துக்களும் இருந்தது. இந்த சொத்துக்களை பாதுகாப்பதற்கு 1928ஆம் ஆண்டு வக்ஃபு வாரியம் என்கின்ற ஒரு வாரியம் தொடங்கப்பட்டது. இது அரசாங்கத்தால் கண்காணிக்கப்பட்டு இந்த சொத்துக்கள் முறைப்படுத்தப்பட்டு இந்த சொத்துக்கள் மூலம் கிடைக்கக்கூடிய வருமானம் சிறுபான்மையினுடைய வளர்ச்சிக்கும் அவர்களுடைய மேம்பாட்டுக்கும் பயன்படுத்தப்படும் என்கின்ற உயரிய நோக்கத்தோடு இந்த வக்ஃபு வாரியம் தொடங்கப்பட்டது. அரசாங்கமே கண்காணிக்கும் பொழுது இந்த சொத்துக்கள் முறைப்படுத்தப்படும், இதை யாரும் அபகரிக்க முடியாது, இதிலிருந்து கிடைக்கக்கூடிய வருமானம் இஸ்லாமியர்களுடைய நலனுக்காக பயன்படுத்தப்படும் என்கின்ற எண்ணம் இஸ்லாமியர்களுக்கு இருந்தது. அதன் விளைவாக இந்த வக்ஃபு வாரிய சட்டத்தில் அவ்வப்போது சில திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டு 1958ஆம் ஆண்டு சில திருத்தங்கள் முறைப்படுத்தப்பட்டு நாடு முழுவதும் வக்ஃபு வாரியம் மிக சிறப்பாக செயல்பட தொடங்கியது. ஒவ்வொரு மாநிலத்திலும் அந்த வக்ஃபு வாரிய நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டு அவர்கள் அந்த வக்ஃபு வாரிய சொத்துக்களை கண்காணிப்பார்கள். அந்த அசையா சொத்துக்கள் மூலம் வரக்கூடிய அந்த வருமானத்தை கணக்கிட்டு அதை பள்ளிவாசல்களுடைய நிர்வாகிகளுக்கும் நிர்வாகத்திற்கும் இஸ்லாமிய மார்க்க கல்வி படிக்கக்கூடிய மக்தப் மதர்சாக்கள் நடத்துவதற்கும், இஸ்லாமியர்களுடைய வாழ்க்கை தரம் உயரக்கூடிய வகையில் அவர்களுக்கு வட்டியில்லா கடன்களை வழங்குவதற்கும், இன்னும் அவர்கள் பல்வேறு கல்விகளை கற்பதற்கு மருத்துவம் சார்ந்த கல்விகள், அதே போல பொறியியல் சார்ந்த கல்விகள், இப்படி பல்வேறு கல்விகளை அவர்கள் கற்பதற்கும் கல்வி நிறுவனங்களை உருவாக்குவதற்கும் இந்த வாரிய பொறுப்பாளர்கள் செயல்படுவார்கள் என்கின்ற நோக்கத்தோடு இந்த வாரியம் பல ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. அப்படிப்பட்ட இந்த வக்ஃபு வாரியத்தின் பொறுப்பாளர்களாக பல நபர்கள் வகித்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் இந்த இஸ்லாமியர்களுடைய நலனை காக்கக்கூடிய வகையில் இந்த பொறுப்பாளர்கள் செயல்பட்டார்களா என்றால் இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இன்றைக்கு நாடு முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் வக்ஃபு வாரிய நிர்வாகம் இருக்கிறது. உதாரணமாக நீங்கள் தமிழகத்தை எடுத்துக்கொண்டால் பல்வேறு முக்கிய நபர்கள் வக்ஃபு வாரிய பொறுப்பாளர்களாக இருந்திருக்கிறார்கள். இவர்கள் பள்ளிவாசல் மேம்பாட்டிற்காகவோ அல்லது மார்க்கத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த மதர்சாக்கள் மேம்பாட்டிற்காகவோ அல்லது இஸ்லாமியர்கள் பொருளாதார ரீதியாக தொழில் செய்வதற்காகவோ அல்லது இஸ்லாமியர்கள் கல்வி கற்பதற்காக புதிய பொறியியல் கல்லூரியோ மருத்துவக் கல்லூரியோ இந்த வக்ஃபு வாரியம் தொடங்க இருக்கிறார்களா என்று சொன்னால் இதில் பொறுப்பு வகித்தவர்கள் எந்தவித முயற்சியும் செய்யாமல் இஸ்லாமியர்களுடைய மேம்பாட்டிற்கு எந்தவித நலத்திட்டங்களையும் இவர்கள் செய்யவில்லை. மதுரையில் இருக்கக்கூடிய வக்ஃபு வாரிய கல்லூரியை தவிர வேற எந்த கல்வி நிறுவனமும் தமிழகத்தில் இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதே போல தொழில் மேம்பாட்டிற்காக இஸ்லாமியர்கள் கஷ்டப்படுகிறார்களே, அவர்களுக்கு வட்டி இல்லாத கடனை வழங்கக்கூடிய செயல் திட்டத்தை இவர்கள் செய்திருக்கிறார்களா என்றால் இல்லை. அதே போல இன்றைக்கு இஸ்லாமியர்கள் பல்லாயிரக்கணக்கானவர்கள் சாலை ஓரங்களில் குடிசைகளை அமர்த்து கொண்டும் தார்பாய்களை குடிசைக்காக போட்டுக்கொண்டும் தங்களுடைய குடும்ப வாழ்வை நடத்தக்கூடிய ஏராளமான இஸ்லாமியர்கள் தமிழகத்தில் இருக்கிறார்கள். ஆனால் பல லட்ச ஏக்கர் நிலம் தமிழகத்தில் வக்ஃபு வாரியத்திற்கு இருக்கிறது. இந்த வக்ஃபு வாரிய நிலங்களை வீடுகள் இல்லாத இஸ்லாமியர்களுக்கு இவர்கள் பகிர்ந்து கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டி இருக்கிறார்களா என்றால் அது போன்ற நலத்திட்டங்களை வக்ஃபு வாரிய பொறுப்பாளர்கள் செய்யாததன் விளைவு என்ன ஆகியிருக்கிறது என்று சொன்னால், இன்றைக்கு பாசிசம் இதை கையில் எடுத்து வக்ஃபு வாரிய சொத்துக்களை நாங்கள் பாதுகாக்கிறோம், இதில் பொறுப்பு வகித்தவர்கள் முறையாக அந்த மக்களுக்கு நலத்திட்டங்களை செய்யவில்லை, என சொல்லி பல்வேறு திருத்தங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். அப்படி 44 வகையான திருத்தங்களோடு கடந்த நாடாளுமன்ற ஒரு மாதத்துக்கு முன்பு நடந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் இந்த வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தை பிஜேபி கொண்டு வருகிறது. அப்போது எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி தலைவர் ராகுல் காந்தி முதல் அந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும், அதே போல திராவிட முன்னேற்ற கழக எம்பி கனிமொழி அந்த கட்சியை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதே போல சிவசேனா கட்சியை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதே போல பல்வேறு மாநிலங்களில் இந்திய கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய கட்சியை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மிக கடுமையாக ஆளக்கூடிய பிஜேபிக்கு கண்டனத்தை தெரிவிக்கிறார்கள். இந்த சட்ட திருத்தத்தை நிறைவேற்றக்கூடாது என்று அவர்களுடைய கடுமையான எதிர்ப்புக்கு பிறகு ஆளக்கூடிய பிஜேபி அரசாங்கம் ஒரு நாடாளுமன்ற கூட்டுக்குழுவை இதற்காக நியமிக்கிறது. ஜெகதாம்பால் பால் என்கின்ற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தலைமையின் கீழ் இந்த கூட்டுக்குழு அமைக்கப்பட்டு நாடு முழுவதும் வக்ஃபு வாரிய சொத்துக்கள் குறித்தும் வக்ஃபு வாரிய சொத்து குறித்து இஸ்லாமியர்களுடைய கருத்துக்கள் என்ன என்பது குறித்தும் இவர்கள் கருத்து கேட்ட பிறகு இந்த சட்ட திருத்தம் நிறைவேற்றப்படும் என்று பிஜேபி அரசாங்கம் இந்த கூட்டுக்குழுவை அமைத்திருக்கிறது. இந்த பிஜேபி அரசாங்கத்தின் முக்கிய குறிக்கோள் என்னவென்று சொன்னால், இன்றைக்கு நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள், அரசியல் பின்புலம் படைத்தவர்கள், அரசியல்வாதிகள் இன்றைக்கு ஆக்கிரமித்திருக்கிறார்கள். அந்த ஆக்கிரமிப்பாளர்களுக்கு அந்த இடத்தை கொடுக்கக்கூடிய வகையில் பல்வேறு திருத்தங்களை இன்றைக்கு அவர்கள் அந்த சட்டத்தில் கொண்டு வந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அந்த வக்ஃபு வாரிய தலைவருக்குத்தான் அந்த இடத்தை பற்றிய அனைத்து அதிகாரமும் கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் இன்றைக்கு மாவட்டத்தின் ஆட்சியாளர் தான் அதற்கான தீர்வை எடுக்க முடியும், முழு அதிகாரத்தை படைத்தவர் என்கின்ற ஒரு திருத்தத்தை கொண்டு வந்து இன்றைக்கு அந்த இஸ்லாமியர்கள் அவர்களுடைய அந்த வக்ஃபு சொத்துக்களை நிர்வகிக்கக்கூடிய அல்லது அதில் உள்ள குறைபாடுகளை சரி செய்யக்கூடிய அதிகாரத்தை முற்றிலுமாக இழந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் வக்ஃபு வாரிய அந்த கமிட்டியில் இஸ்லாமியர்கள் அல்லாத மாற்று மத மக்களையும் உறுப்பினராக சேர்க்க வேண்டும் என்கின்ற திருத்தத்தையும் இன்றைக்கு பிஜேபி அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிறது. இது எந்த அளவிற்கு பாதகமானது என்று சொன்னால், சிஏஏ என்று சொல்லக்கூடிய குடியுரிமை சட்டத்தை காட்டிலும் இது இஸ்லாமியர்களுடைய அந்த மார்க்க கொள்கைக்கு, அவர்களுடைய அந்த கொள்கையே தடுமாற செய்யக்கூடிய அல்லது அவர்களுடைய அந்த மார்க்க கொள்கையின் உரிமைகளை பறிக்கக்கூடிய ஒரு அபத்தமான முடிவை இன்றைக்கு பிஜேபி அரசாங்கம் எடுத்திருக்கிறது.
இன்றைக்கு வக்ஃபு வாரியங்கள் தான் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான பள்ளிவாசல்களை நிர்வகிக்கிறது. அந்த பள்ளிவாசல்களில் தொடர்ந்து நடைபெறக்கூடிய மதர்சாக்களை இந்த வக்ஃபு வாரியங்கள் தான் நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறது. அவை இஸ்லாமியர்களுடைய சொத்துக்களை இஸ்லாமியர்களே நிர்வாகம் செய்தால்தான் அது எப்படி செய்யப்பட வேண்டும், எந்தெந்த மாதிரியான பணிகளுக்கு அது செலவிடப்பட வேண்டும் என்பதை சரியாக நிர்ணயம் செய்ய முடியும். அதில் ஒரு மாற்று மத சகோதரர் வந்தார் என்று சொன்னால் அந்த இஸ்லாமிய கொள்கைக்கு மாற்றமாக அவர் ஒரு கருத்தை அதில் திணிப்பார், அதை செய்ய வேண்டும் என்று கட்டாயப்படுத்துவார். இதனால் இன்றைக்கு மத சுதந்திரம் என்பது, ஜனநாயக உரிமை என்று சொல்லக்கூடிய இந்த மன சுதந்திரம் என்பது முற்றிலுமாக இஸ்லாமியரிடத்திலிருந்து பறிக்கப்படும். அப்படிப்பட்ட ஒரு அபத்தம் எதில் இருக்கிறது என்று சொன்னால், இந்த வக்ஃபு வாரிய கமிட்டியில் மாற்று மத மக்கள் உறுப்பினராகும் பொழுது இந்த மார்க்க கொள்கை, இந்த இஸ்லாமியர்களுடைய அந்த மார்க்க கோட்பாடுகளே தடமாறக்கூடிய நிகழ்வு ஏற்படும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இன்றைக்கு அறநிலையத்துறைக்கு கீழ் ஏராளமான இந்துக்களுடைய ஆன்மீக தலங்கள் இருக்கிறது. அதை ஒரு இஸ்லாமியர்கள் நிர்வகித்தால் அதை நம்முடைய இந்து சகோதரர்கள் ஏற்றுக்கொள்வார்களாம்? அவர்களுடைய ஆன்மீக விதி, ஆன்மீக முறைகள் என்பது வேறு விதமாக இருக்கும். அவள் இஸ்லாமியர்களுடைய எண்ணம் அங்கு நடைமுறைப்படுத்துவதில் சிக்கல் ஏற்படும். அப்ப அதுபோலத்தான் வக்ஃபு வாரியத்தில் இஸ்லாம் அல்லாதவர்கள் உறுப்பினராக ஆகினார்கள் என்று சொன்னால் காலப்போக்கில் அவர்கள் வேறு விதமான கருத்துக்களை இதில் திணிக்க முயற்சிப்பார்கள். அதனால் வக்ஃபு வாரிய என்பது எதற்காக தொடங்கப்பட்டதோ அது முற்றிலுமாக அது சிதைக்கப்படக்கூடிய நிகழ்வுகள் இருக்கிறது. இதுபோல ஏராளமான திருத்தங்கள், 44 வகையான திருத்தங்களை இன்றைக்கு மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிறது. இது முழுக்க முழுக்க இன்றைக்கு இராணுவத்திற்கு பிறகு, இந்திய ரயில்வே துறைக்கு பிறகு அதிக சொத்துக்களை வைத்திருக்கக்கூடிய ஒரு வாரியம் வக்ஃபு வாரியம். அந்த சொத்துக்களை, அந்த நிலங்களை அபகரிக்கக்கூடிய நோக்கத்தோடு இன்றைக்கு ஆளக்கூடிய பிஜேபி அரசாங்கம் இன்றைக்கு இந்த திருத்தங்களை கொண்டு வந்திருக்கிறது. இதை அரசியல்வாதிகளுடைய கவனத்திற்கும், அமைச்சர்களுடைய கவனத்திற்கும், பொதுமக்களுடைய கவனத்திற்கும், நீதியை நிலைநாட்டக்கூடியவர்களுடைய கவனத்திற்கும் கொண்டு செல்லக்கூடிய வகையில் அனைத்து சகோதர சகோதரிகளும் உங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்யுங்கள். இது மத்திய அரசாங்கத்தின் கவனத்திற்கு செல்லும். அந்த கவனம் இந்த திருத்த சட்டத்தை தோல்வியடைய செய்யக்கூடியதாக இருக்கும். எனவே இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் மட்டுமல்லாமல் நடுநிலையான சகோதரர்களும் உங்களுடைய நல்ல கருத்தை இதில் பதிவு செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.